கந்தர் அநுபூதி. நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகம் ஆறும் ஒழிந்தொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாபரனே. கெடுவாய் மனநே கதி கேள்கரவாத் இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதி கேளகம் ஆமெனும் எப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராஜ குமாரி மகன் சமரம் பொருதானவ நாச்சகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடு அறவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலவ தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடு வேலவனே. கூகாயன என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் வெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே.
முருகன் தனி வேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ ஒரு அன்றரு அன்றுளதன்றிலதன்று இருளன்றொளியன்றென நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ எண்குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத்தகுமோ வீராமுது சூர்படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயறம் மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியாமறியா உணராமறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகானகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குடிமும் குடி போகியவா அடி அந்த மிலா அயில் வேலரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேளிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதாமரவா நெறிகான எனக்கு இரு தாழ்வன சந்தர என்று செய்வாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாளைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமென் கொடியை புணரும் குண பூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேலொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மனோ தீதாசுரலோக சிகாமணியே.
மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனாமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவிலென் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. செவ்வானொருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே. பாழ்வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித்தலையூடு அலையே படுமாறு அது வாய்விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தா குலையில்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்க்கழல் என்றருள்வாய் மதிவாழ்நுதல் வள்ளியை அல்லது பின் துதியாவிரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரனார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின்பத சேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமேவலையே புரிவாய் மனனே பொறையாமறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனை அற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேழ் சனனம் கெட மாயை விடாமோ ஏடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவித்துறையோடு பசுன் தினையோடு இதனோடு திரிந்தவனே.
சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்று அறிவற்றறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினது அன்பருளால் ஆசானிகளம் துகளாயின பின் பேசா அநுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேள் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார்கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறாரையும் நீத்ததன் மேல்நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதை வித்திமையோர் கூரா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றர வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னும் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதி கெட்டற வாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிப திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. சர்வம் ஸ்ரீ சிவார்ப்பணம். சர்வம் ஸ்ரீ முருகார்ப்பணமஸ்து.